உங்களுக்கு fatty liver இருக்கா? இந்த வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்ஸ் கிடைக்கும். என் பேர் வந்து அஸ்வினி. நான் ஒரு ஹோமியோபதிக் டாக்டர். நான் இன்றைக்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஹெல்த் பெனிஃபிட் சொல்லி தர போகிறேன். இப்போ மோஸ்ட்டாக மேஜராக இருக்க ப்ராப்ளம் வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு இருக்க fatty liver, அதை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ fatty liver வந்து முன்னெல்லாம் ஆல்கஹாலிக் அடிக்கிறவங்களுக்கு தான் இருக்கும். இப்போ அப்படி கிடையாது. செடன்ட்ரியாக லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணுற எல்லாருக்கும் வந்து இப்போ வந்துடுது. அதனால் குழந்தைங்க ஏன் குழந்தைங்களுக்கு வருதுன்னா ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதுனால குழந்தைங்களுக்கு வருது. அதனால் இப்போ வீட்லேயே ஒரு சின்ன ரெசிபி என்னென்னா, மெயின் ஸ்டார் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தோன்னா ஆம்லா. அது பெரிய நெல்லிக்காய், சின்ன ஆம்லா, கூஸ்பெரி கிடையாது, ஆம்லா. அதுதான் வந்து யூஸ் பண்ணணும். அந்த ஆம்லா வந்து எப்படி யூஸ் பண்ணோன்னா பட்டர் மில்க் இல்லைன்னா யோகட், அவங்கவுங்க கண்ட்ரிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நல்லா ஃபர்மெண்டடான பட்டர் மில்கில் இது ஒரு ஆம்லாவை வந்து கட் பண்ணி போட்டு அது கூட வந்து ஒரு இன்ச் ஆஃப் ஜிஞ்சர் அதையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிக்கிறவங்க ஃபில்டர் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கலாம். இதில் வந்து வேறு ஏதாச்சும் நமக்கு இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு பெப்பர் போட்டுக்கலாம், ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் கிரைண்ட் பண்ணி வச்சு போட்டுக்கலாம். இது நீங்கள் தொடர்ந்து 21 டேஸ் ஸ்கிப் பண்ணாமல் யார் ஃபாலோ பண்ணுறாங்க கண்டிப்பாக ட்ரைக்ளிசரைட்ஸ் லெவல் குறைஞ்சிருக்கும். இல்லைன்னா எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள், டிஎம் பண்ணுங்கள்.